மேஷ ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கை பாதையை முழுக்கமா மாற்ற போகுது. இது சாதாரண ராசி பலன் கிடையாது. நான் சொல்லும் ஜோதிடத்தின் வேத வாக்கு. இந்த வருடம் உங்களை விட்டு எந்த உறவு பிரிய போகுது, அது ஏன் பிரியுது, அது பிரியறது நல்லதா கெட்டதா, நம்மளுக்கு துன்பம் கொடுக்குமா கொடுக்காதா, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில நடக்க போற மாற்றம் என்ன, இத மறைக்காம மறைமுகமா சொல்லாம நேரா நிகரா இந்த வீடியோல சொல்றேன், முழுமையா பாருங்க. இந்த ரெண்டாயிரத்து இருபத்தாறு ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை திரியோதசி திதியில ரோகிணி நட்சத்திரத்தில் சுபயோகத்தில் கவலவா கரணத்தில தமிழ் மாதப்படி பதினேழு ஆம் தேதி, அதாவது மார்கழி பதினேழு ஆம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுன்னா குரு பெயர்ச்சி. குரு வந்து பார்த்தோம்னா பதினொன்று வருஷம் கழித்து மீண்டும் கடக ராசியில வந்து உச்சமாக போகுகிறார். எனவே இந்த வருடத்துல ஜூன் ஒன்று ஆம் தேதி நிகழ இருக்கிற இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது தான் சொல்லணும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில பதினொன்று வருடம் கழிச்சு குரு பகவான் கடகத்துல வந்து உச்சமாகிற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே போல இந்த வருடத்துடைய பிளானட்ரி பொசிஷன் பிளானட்ரி பொசிஷன் பொறுத்தவரை பத்தி பார்த்தோம்னா வருடத்தோட ஆரம்பத்துல மிதுனத்துல குரு வக்கரமா இருப்பாரு. அதன் பிறகு மார்ச் ஒன்பதில் வந்து இல பயணம் செய்கிறார், டிராவல் பண்ணுவார். அதன் பிறகு ஜூன் ஒன்று ஆம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்தில் வந்து உச்சமாயிடுவார். அடுத்தது சிம்மத்துல கேது, கும்பத்துல ராகு. இந்த வருஷத்தோட கடைசியில டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி வந்து பார்த்தோம்னா கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் டிரான்சிட் ஆயிடுவாங்க. அடுத்தது சனி சனி மீன் ராசியில இருக்காரு. சனி வந்து எந்த சேஞ்சஸும் பண்ணல, சேஞ்சஸும் எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் பண்ணல. சனி மீனா ராசியில் ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைகிறாரு. அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில நேர்கதியில டிராவல் பண்றாரு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துடுவார். அது ஒரு விசேஷமா பார்க்கப்படுது. உச்சகுருடைய பார்வையில சனி இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. சோ அதையும் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா எடுத்துக்கலாம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆம் வருடம் மேஷத்துக்கு ஒரு கடுமையான அடிதான். இருந்தாலும் நிறைய பேருக்கு ஒரு சுப மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துச்சுன்னு சொல்லணும். ஒரு கஷ்டத்தை கொடுத்து அந்த கஷ்டத்திலிருந்து நம்மளை மீண்டும் வர வச்சு ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி நம்மளை பயணிக்க வச்சது. நிறைய மங்களகரமான மாற்றங்கள் குடும்பத்தில கஷ்டத்தோடு நடந்திருக்கும். சில குழப்பங்களோட, பிரச்சனைகளோட, வருத்தங்களோடு நடந்திருக்கும். ஆனால் சுப விசேஷம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் கண்டிப்பா நிறைய பேருக்கு நடந்திருக்கும். அதே போல இந்த ரெண்டாயிரத்து இருபத்தைந்து ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு மருத்துவ செலவு, அது உங்களுக்கோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கோ யாருக்காச்சும் மாத்தி மாத்தி மருத்துவ செலவு வந்திருக்கும். மன நிம்மதி குறைஞ்சிருக்கும், தைரிய குறைவு ஏற்பட்டிருக்கும். பணம் வந்தாலும் அது கையில தங்கி இருக்காது. அந்த மாதிரி தண்ணி மாதிரி கரைஞ்சு போயிருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எல்லாம் ஒரு மாதிரி வருத்த அமைப்பை கொடுத்திருக்கும். பிள்ளைகளோடு ஒத்து போகாத அமைப்பும் ஏற்பட்டிருக்கலாம். பிள்ளைகளால உள்ள மன வருத்தங்கள் அதிகமா ஏற்பட்டிருக்கும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்கள் தள்ளி தள்ளி போயிருக்கும். சோ இதெல்லாம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆம் வருடத்துல நமக்கு ஏற்பட்ட ஒரு பலன்களா இருக்கு. ரொம்ப மோசமான வருடம்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ரொம்ப ஃபேவரான வருடம்னு சொல்ல முடியாது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆம் வருடம் மேஷ ராசிக்காரர்களின் உங்கள் வாழ்க்கை மாறும், புதிய வழி பிறக்கும். இந்த வருஷத்துல தைரிய அபிவிருத்தி உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத வழக்கு திருமணம் நிச்சயம் நடக்கும். குடும்ப பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து பிறகு நல்வாழ்வு பிறக்கும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சுப விசேஷம், சுபமாற்றம் சார்ந்த முயற்சிகள் அதிகமா இருக்கும் இந்த வருஷத்துல. அதன் மூலம் ஒரு சிறப்பான வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளோடு இருந்து வந்த கருத்து போராட்டம், பிரச்சனை, குழப்பம், வருத்தம் அதெல்லாம் டோட்டலா நிவர்த்தியாகும். இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுபமாற்றம், சுப விசேஷம் சிறப்பான முறையில நடக்கும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுடைய உதவி கிடைக்கும். அண்டை அயலாளர்களோட ஒத்துழைப்பு வழியாக பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு உள்ளது. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, நண்பர்களால் ஆதாயம், புதிய நண்பர்களின் வரவும் சிறப்பாக இருக்கும். கழுத்து பகுதி, தோள்பட்டை பகுதியாகிய இடங்களில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். வழிகளெல்லாம் நீங்கும். நான் சொன்ன உறுப்பு பகுதிகளில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் வழிகள் இருக்குன்னா அதெல்லாம் சரியாகும். அடுத்து திருமண சுப விசேஷங்கள் சிறப்பான முறையில் நடக்கும். திருமண முயற்சியில் இருக்கீங்கன்னா நல்ல செய்தி மிக விரைவில் தான் கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆம் வருடமே நிறைய பேர் மிக விரைவில் திருமண தொடர்பான ஒரு திருப்தியான அமைப்பை கொடுத்திருக்கும். இவ்வாண்டுவன் திருமண முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா காம திரிகோணம் பதினொன்று இயங்குது. எனவே இந்த வருஷத்துல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ஜனவரி மாதத்திலே நிறைவான திருமணம் போன்ற நிகழ்வுகள் ஏற்படும். குடும்பத்தில சுபவிரய செலவு திருமணம் சார்ந்த வகையில் இருக்கும். அடுத்தது திருமண வாழ்க்கையில் இருந்த கலக்கம், குழப்பங்கள் குறையும். வாழ்க்கை துணைக்கு ஏற்படும் பிரச்சனைகள் குறையும்.
வாழ்க்கை துணையின் உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அவை சரியாகும். வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு ஆதரவு சிறப்பாக கிடைக்கும். இந்த வருஷம் சுபமாற்றத்தோடு இருக்கும். அடுத்தது பொருளாதார அபிவிருத்தி நிறைந்த ஒரு வருடமாயிருக்கும். போன வருடத்தை பொறுத்தவரை இந்த வருடத்தில் பொருளாதார ரீதியாக கடுமையான சிரமங்களில் எதுவும் பெரிதாக இருக்காது. இந்த வருடத்திலே பொருளாதார ரீதியாக தன் நிறைவை அடையக்கூடிய அமைப்பு உருவாகும். குரு இந்த வருடத்தில் வந்து உச்சமாகிறார். அதனால கடன் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாயிருங்கள். அடுத்தது உடல் நலம், கை கால் கணுக்கால் பகுதிகள் கவனமாங்க. வயிறு இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் கவனம் வேண்டும். விநாயகர் வழிபாடு நல்ல ரிசல்ட் தரும். கேது ஐந்தில் இருக்கிறதினால் விநாயகர் வழிபாடு பண்ணினால் துன்பங்கள் குறையும், கூடுதல் ஏற்றம் உண்டு. உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இவை கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும். சிவ வழிபாடு சிலருக்கு ஈர்ப்பாக இருக்கும். குறிப்பாக சிம்ம ராசியில் கேது இருப்பதால் சிவன் வழிபாடு பலனை தரும். இவ்விதமாக விநாயகர் மற்றும் குலதெய்வ வழிபாடு இரண்டும் புத்திசாலித்தனமாக மேற்கொண்டால் இந்த வருடம் நல்ல பலன்களை தரும். ஏழரசனி காரணமாக உணவு தானம், ஆதரவு, மருத்துவ உதவி, சாப்பாடு இல்லாதவர்களுக்கு ஒரு வேளையாவது சாப்பாடு கொடுங்கள். முக்கியமா வாயில்லா ஜீவனுக்கு சாப்பாடு கொடுங்கள். வெள்ளிக்கிழமை அன்று மாட்டுக்கு வாழைப்பழம் கொடுப்பது நல்லது. நோயாளிகளுக்கு உதவி போன்றதான பணிகள் அதிகமாக செய்யணும். இவ்வாறு பரிகாரங்களை செய்தால் எதிரான தாக்கங்கள் குறைகின்றன. இதை செய்தால் நமக்கு திருப்தியும் மன அமைதியும் கிடைக்கும். ஓவரால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறு வருடம் நிறைய நல்ல மாற்றங்களையும் தருகிறது. நான் சொல்லிக் கொண்டிருக்கும் விஷயங்களில் கவனம் வச்சுக்கின் வருடம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் அமையும். மேஷ ராசிக்காரங்களே, இரண்டாயிரத்து இருபத்தாறு வருஷம் உங்களுக்கு சாதாரண வருடமாய் இருக்க போறதில்லை. இந்த வருடம் உங்க வாழ்க்கையில் இருந்த ஒரு உறவு நீங்க நினைக்காம் அதுவும் திடீர்னு உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகுது. இது காதல் உறவாய் இருக்கலாம், நண்பன் நண்பி உறவாய் இருக்கலாம், அல்லது நீங்க நம்பிக்கையோடு பிடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இரகசியமான உறவா கூட இருக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்துல நீங்கள் ஏத்தின காயங்களும் நீங்க சொல்லாமல் வைத்திருந்த மன வருத்தங்களும் இரண்டாயிரத்து இருபத்தாறுல அதுவே முடிவுக்கு வரப்போகுது. பிரிவின் வலி இருக்கும். ஆனா அந்த பிரிவு உங்களை மேலே தூக்க போகும் ஒரு தள்ளுதலா மாறப்போகுது. குரு பகவான் உச்சமாகிற இந்த வருடம் உங்க வாழ்க்கையிலிருந்து போசசிவ் ஆனவர்களையும் உங்க வளர்ச்சியை நிறுத்துறவர்களையும் தானாகவே பிரித்து வைக்க போகுது. பிரிந்து போகும் அந்த உறவு உங்களுக்கான தண்டனை அல்ல, உங்களுக்கான விடுதலை. ஏன்னா அந்த உறவு உங்களை கட்டி பிடிச்சு வச்சிருந்த சங்கிலி அது உடைஞ்சாதான் உங்க வாழ்க்கை இரண்டாயிரத்து இருபத்தாறுல புதிய பக்கம் திரும்பும். சோ மேஷ ராசிக்காரங்களே, இந்த வருடம் உங்களை விட்டு பிரியிற அந்த உறவை பயமில்லாம வருத்தம் இல்லாம ஒண்ணு மட்டும் நினைச்சுக்கோங்க, கைவிடுறவன் தப்பினான், என்னை விடாமல் பிடிக்கிறவன் தான் என் வாழ்க்கையில இருக்கத்தக்கவன். நீங்க ரெடியா இருங்க. ரெண்டாயிரத்து இருபத்தாறு உங்களுக்கு ஒரு உறவை எடுத்துக்கிட்டு போகும். ஆனா அதுக்கு பதிலா உங்களை உயர்த்த போகும் ஒரு புதிய மனிதரை கொண்டு வர போகுது. மேஷ ராசிக்காரங்களே, இரண்டாயிரத்து இருபத்தாறுல உங்களை விட்டு பிரிந்து செல்லும் இந்த உறவு அது தண்டனையா இல்லை, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்க பிடிச்சுக்கிட்டு இருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள், சில பழக்கங்கள் உங்களை அழுத்தி கொண்டே இருந்தது. அதை பிரிப்பது யூனிவர்ஸோட வேலை. இந்த விடிவு, இந்த பிரிவு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாசலை திறக்க போகுது. உங்களை உண்மையா மதிப்பவர்கள், உங்களை உண்மையா நேசிப்பவர்கள் உங்க வாழ்க்கைக்குள் இரண்டாயிரத்து இருபத்தாறுல வரப்போகிறாங்க. சோ பயப்படாதீங்க. இது ஒரு முடிவு இல்லை, இது உங்க புதிய ஆரம்பம். இது மேஷ ராசிக்கான புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு ராசி மேஷ ராசி ரகசியம். வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.